வணக்கம் நண்பர்களே, மீண்டும் எனது சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நமது சேனலில் உடல் நலத்தை மீட்டெடுக்கக்கூடிய நாட்டு காய்கறிகளை வைத்து செய்யக்கூடிய ஒரு சூப் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாம் பார்த்து தெரிந்து கொண்ட நல்ல விஷயங்களை மற்றவங்களோட பகிர்ந்து கொள்வதில் ஒரு மகிழ்ச்சி. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் முழுதும். உடம்புக்கு தேவையான அத்தனை சத்துக்களையும் கொடுக்கறதுனால இதை மல்டிவிட்டமின் சூப்னு கூட சொல்லலாம். இந்த சூப்புக்கு நாட்டு காய்கறிகள் சேர்க்கறது ரொம்பவே நல்லது. சுரைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, அவரைக்காய், கொத்தவரங்காய் முக்கியமாக சேர்த்துக்கணும். பரங்கிக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு கட்டு வந்து அப்படியே வேரோடு சேர்த்துக்கணும். புதினாவையும் அப்படி தான் சேர்த்துக்கணும். கருவேப்பிலையும் காம்போடு அப்படியே முழுசாக சேர்த்துக்கணும். சூப்புக்கு தேவையான மிளகு ஜீரகம் தட்டி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி அதை நல்லா பாதியாக நல்லா வெந்து சாரெல்லாம் இறங்குற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டுங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த வடிகட்டிலேயே அந்த காய்கறிகள்லாம் அப்படியே இருக்கட்டும். அந்த சூப் ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அந்த சக்கையை எடுத்து மாட்டுக்கு போட்டுடலாம். கிட்னியோட யூரியா கிரியேட்டின் லெவலை நார்மலாக்கி தருங்க இந்த சூப்பு. ஏன்னா சுரக்காய் வந்து இதில் அதிகமாக சேர்த்துருக்கிறதால சுரக்காய்க்கு உப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் கிட்னிக்கு ரொம்ப நல்லது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் காலை மாலை இருவேளை குடிக்கணும். மற்றவங்க வாரத்தில் 2 நாள் குடித்தா போதும். முக்கியமான விஷயம் என்னென்னா உப்பு சேர்க்கவே கூடாது. இந்த வீடியோ பற்றி இன்ஃபர்மேஷன் இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆத்தென்டிக் மெடிசனல் வேல்யூஸ் ஆஃப் குக்கிங்ன்ற பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிக்கோங்க. நன்றி நற்பவி.